Red Hills bus stand. இங்கே பாருங்க, ட்ராக்ஸ் கிறிஸ்தவர்கள் வந்து நிறைய இருக்குது பாருங்க. சுகம் தரும் தேவன். அப்படியே வாங்கி அப்படியே கீழே போட்டு போகிறாங்க. ட்ராக்ஸை வாங்கி கீழே போட்டு போகிறாங்க. Red Hills bus stand. Tracts ஊழியம் பண்ணுறோம், ட்ராக்ஸ் ஊழியம் பண்ணுறோம். ஜீசஸ் மீட்ஸ் என்ன சொல்கிறாரு? ராபின்சன் கிறிஸ்டினா என்ன சொல்லிட்டு போனாங்களா? கிறிஸ்டினா இரு டெய்லி ஒருத்தருக்கு சுவிசேஷம் சொல்லணும். இந்த மாதிரிலாம் மக்களை உசுப்பேற்றி உடம்பை ரணகலமாக்கிறாங்க, உடம்பை ரணகலமாக்கிறாங்க. இது வந்து ரெட்ஹில்ஸ்ன்ற இடத்துல ட்ராக்ஸ் எல்லாம் கீழே விழுந்துட்டு இருந்தது. நான் எடுத்து பார்த்தா அதில் வந்து சுகம் தரும் தேவன் அப்படின்னு போட்டிருந்தது. இந்த மாதிரி ஒரு மக்களை கவரக்கூடிய ஒரு வார்த்தைகளை சொல்லி இன்னைக்கு மக்களை மயக்கிக்கின்னு இருக்காங்க. அவங்களுடைய மதியை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த தவறான தகவல்களை கொடுத்து. அதாவது மற்ற மதத்தில் என்ன செய்வாங்க, இந்த கயிறு கட்டிங்க உங்களுக்கு தைரியம் வரும், இந்த கயிறு கட்டிக்கிங்க, இந்த கலர் கயிறு கட்டிங்க ஒரு காற்று கருப்பு அண்டாது, இந்த கழுத்தில் இந்த கொட்டையை மாட்டிக்கிங்க உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும். வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த மதத்தில் வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க, இதை தான் சொல்லுவாங்க. இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னம்பிக்கை ஊட்டும் விஷயத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. யாரு? கிறிஸ்துவர் அல்லாத வேற்று மதத்தினர். அந்த வேற்று மதத்தினர் மற்ற மதத்தினர் என்ன சொல்றாங்களோ அதே தான் இன்றைய கிறிஸ்தவர்களும் காலகாலமாக சொல்லியிருக்காங்க.
கடவுளை இயேசு கிறிஸ்துவ நம்ம வணங்கினா நம்ம வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், இயேசு கிறிஸ்துக்கிட்ட ஜெபம் பண்ணால் நம்முடைய வாழ்க்கை வளமாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி மற்ற மதத்தினர் வந்து இந்த பரிகாரம் பண்ணால் காசு கொட்டும், இந்த கல் மோதிரம் போட்டுனா நமக்கு வாழ்க்கை வளமாயிடும், கோடிக்கணக்கில் காசு கிடைக்கும், தங்கம் கிடைக்கும் அப்படின்னு வேற்று மதத்தினர் இந்த கலர் கலராக மோதிரம் வைக்கிறது, கலர் கலராக செயினுக்கு டாலர் வைக்கிறது, இப்படியெல்லாம் வந்து இவங்க அது மாதிரி வியாபார ஸ்தலமாயிட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய மதியீனத்தை பயன்படுத்தி அவர்கள் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அதுபோலதான் இன்றைய கிறிஸ்தவர்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சுகம் தரும் தேவன், தேவன் வந்து சுகம் தந்துட்டா ஏங்க பாஸ்டர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாரு? ஏன் பாஸ்டர் இருந்தவர் தினமும் சபைக்கு போய் இருந்து பிரசங்கம் பண்ணவர், காலகாலமாக கிறிஸ்தவ பாஸ்டர் வந்து ஏன் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாரு? ஏன்னா இந்த பைபிள் கான்செப்ட் அந்த பாஸ்டருக்கு புரியல. அதனால இன்னைக்கு இந்த வியாதியை எப்படி போக்குறது, வறுமையை எப்படி போக்குறது, பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி அப்படின்றதா இவங்க சிந்திக்கிறது கிடையாது. மற்ற மதத்தினர் எப்படி மூடத்தனமாகவே முட்டாள்தனமாகவே சிந்திக்கிறாங்களோ அது போலவே இன்றைய கிறிஸ்தவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் மற்ற மதத்தினருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி இப்போ பெந்தேகோஸ்தேக்காரர்கள் இருக்காங்க. அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? தெய்வீக சுகம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மருந்து மாத்திரை எடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து மருந்து மாத்திரை எடுக்காது, நாங்கள் கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி ஏதாவது வலி வியாதினா கூட நாங்கள் கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி நாங்கள் சுகத்தை பெற்றுக்குவோம் அப்படின்னு இந்த பெந்தேகோஸ்தேக்காரருக்கு காலகாலமாக சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் எல்லாருமே ஒரு 50, 60, 100 வயசு வரையும் வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. 40 வயசுல 50 வயசுல 60 வயசுல போகிற பாஸ்டர்கள் இருக்காங்க. வலி வேதனை வந்து கொடூரமாக சாகிற பெந்தேகோஸ்தே TPM Pentecost pastor நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா இவங்க தன்னை எப்படி சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு கிடையாது. நான் சரீரம் நம்முடைய சரீரம் எப்படி செயல்படுகிறது என்பதை ஒரு ஆராய்ந்து அறிகிறது கிடையாது. மணிக்கணக்கில் கடவுளையும் இயேசுவையும் ஜபத்தையும் பைபிளையும் புரட்டி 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 அந்த பைபிளை படிச்சுட்டு புழு புழுத்து சாகிறார்கள் இன்றைய கிறிஸ்தவ பாஸ்டர்கள், பெந்தேகோஸ்தே பாஸ்டர்கள். தெய்வீக சுகம் என்று ஒன்று கிடையாது. ஜெபம் பண்ணா சரியாயிடும், இங்க கயிறு கட்டினா சரியாயிடும், இந்த கருப்பு கலர் கயிறு கட்டினா சரியாயிடும், சிகப்பு கலர் கயிறு கட்டினா சரியாயிடும், மரகத செயின் போட்டால் நம்முடைய உடம்புல இருக்கிற சூடெல்லாம் போயிடும். இதெல்லாம் நினைச்சா காமெடியாக தான் இருக்குது. ஜோக்கர்கள், ஆல் are jokers. இந்த ஜோக்கர்கள் நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள் நண்பர்களே.
இவர்களை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். இவர்களால் நமக்கு என்ன பலன், நாம் பலனடைய முடியுமா? இவர்கள் சொல்வதை கேட்டால் நமக்கு அத்தியாவசிய தேவையான பணப்பற்றாக்குறை இல்லாத இருக்க முடியுமா? இந்த மாதிரிலாம் நம்ம சிந்திக்கணும். ஒரு பொருள் வாங்கணும்னா கூட இன்னைக்கு ஒரு பணம் தேவைப்படுது. யாருக்கிட்ட போய் கேட்கறதுங்க? யாருக்கிட்ட போய் கேட்கறது? அதுக்கு தான் இந்த உலகத்துல பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் ஒரு வழியை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். கல்வியை வச்சுட்டாரு. அந்த கல்வியை கற்கிறதுக்கு நமக்கு தேவையான மூளையை கொடுத்துட்டாரு. அதை நாம் படித்து கற்று படிப்பில் உயர்ந்து நல்ல நிலைக்கு வந்து நல்ல வேலை வாங்கி அரசு வேலையோ இல்லை தனியார் வேலைகளையோ நல்ல மொழித்திறன்களை வளர்த்து கொண்டு ஹிந்தி, இங்கிலீஷு எல்லா மொழிகளையும் ஒரு 4-5 மொழிகளை கற்றுக்கொண்டு நம்ம வாழணுன்றது தான் இந்த வேதத்துடைய கொள்கை கோட்பாடு. நம்முடைய பைபிளுடைய கொள்கை கோட்பாடு இதுதான். ஒரு மனிதனானவர் இந்த உலகத்தில் பிறந்ததிலிருந்து கடைசி வரை இந்த கல்வியை கற்று அதன் மூலம் பலனடைய வேண்டும் என்பது இந்த பைபிள் நோக்கம். அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இயேசு கிறிஸ்துவின் பாடுகளில் இந்த கல்வியை தான் அவர் அங்கே உருவகப்படுத்துகிறார். அந்த நிகழ்ச்சி அங்கே கல்வியை மையமாக வைத்து சித்தரிக்கப்படுகிறது. அதனுடைய சாராம்சம் இதுதான். இயேசு கிறிஸ்து அவ்வளவு பாரத்தை சுமந்து 40 அடிகள் வாங்கி மணிக்கணக்கில் அவர் விசாரிக்கப்பட்டு பசி பட்டிமா அந்த சிலுவை சுமந்து கொண்டு போக என்ன காரணம்? என்ன காரணம்? அது ஒரு வேண்டாத வேலையா, தேவையில்லாத வேலையா? ஏன் அவர் செஞ்சாரு? நம்முடைய வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும், அந்த ஒரே நோக்கத்திற்காக. அந்த நோக்கத்தை, அந்த விஷயத்தை அங்க நம்ம உணர்ந்து அதன்படி செயல்பட தான் அந்த சிலுவை பாடுகளை இயேசு கிறிஸ்து அனுபவித்தார். ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவம் ஒரு மாயாஜாலம் மாதிரி ஆகிப்போச்சு. ஜி பூம்பா, ஜி பூம்பா புத்தகம் அல்ல பைபிள். அது ஒரு பகுத்தறிவு புத்தகம் நண்பர்களே. அந்த பைபிளை நாம் பகுத்தறிவோடு படிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பகுத்தறிவோடு வாழ வேண்டும், சிந்திக்க வேண்டும். இப்படி செய்தால்தான் நம்முடைய சந்ததி, நம்முடைய வம்சம் வளமாக இருக்கும். இது மாதிரி எல்லாம் ஒரு தரமான ஒரு பகுத்தறிவு விஷயங்களை சொல்வது கிடையாது இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களும் பால் தினகரன் TPM பெந்தேகோஸ்தேக்காரர்களும் மக்களை எவ்வளவுக்கு எவ்வளவு மூடத்தனத்திலும் முட்டாள்தனத்திலும் அறிவீனத்திலும் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். வேறொன்று வேலையும் இவர்கள் செய்வதில்லை. மனிதனுடைய ஆரோக்கியத்தை கெடுக்க என்ன வழி? பெந்தேகோஸ்தேக்காரங்க இரும்புலியூர்ல கன்வென்ஷன் வைக்க வருஷம் வருஷம் மார்ச் மாதம் தாம்பரம் பக்கத்தில் இரும்புலியூர்ல. அங்கே புதன்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை முடியும். அப்புறம் திங்கக்கிழமை வந்து ஈவினிங் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து தெய்வீக சுகமளிக்கும் கூட்டம். அதுக்கு பேரு தெய்வீக சுகமளிக்கும் கூட்டம். அந்த தெய்வீக சுகமளிக்கும் கூட்டத்திலே பெந்தேகோஸ்தேக்காரர்கள் தோற்றுவிட்டார்கள்.
யாருக்கும் அங்கே ஒரு சுகம் கிடைப்பதில்லை, அற்புதம் நடப்பதில்லை. இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை வைத்து மக்களை மயக்கி காசை வாங்கி கொண்டு அவர்கள் சுகபோகத்தில் சோம்பேறித்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய பெந்தேகோஸ்தேக்காரர்கள். TPM பெந்தேகோஸ்தேக்காரர்களால் இன்னைக்கு இந்த உலகமே கஷ்டத்தின் பிடியிலும் வறுமையின் பிடியிலும் வாழ்க்கை நம்முடைய நாசமாகிக் கொண்டிருக்கிறது. இவருடைய தவறான விளக்கங்களால் இன்று நம்முடைய வாழ்க்கை நாசமானது. இவருடைய வேண்டாத விளக்கத்தால் இன்றைக்கு நம்மளுக்கு நாம் கடன்காரர்கள் ஆகிவிட்டோம். இவர்களுடைய தரமற்ற தகவல், வேதத்திலிருந்து கொடுத்த தரமற்ற தகவல்களால் இன்றைக்கு நாம் கடன்காரர்களாகிவிட்டோம். நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள். இது போன்ற அறிவீன வார்த்தைகளை கேட்டு இனியும் நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து விட வேண்டாம், வெறுமையாக்கி விட வேண்டாம். காசு தேடும் வழியும் இந்த காசு தேடும் வழியை இந்த கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை உண்டாக்கினவர், மனிதனை உண்டாக்கினவர், மரம் செடி கொடிகளை உண்டாக்கினவர், காற்றையும் கடலையும் உண்டாக்கினவர், சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கிறவர், மிருக ஜீவனை உண்டாக்கிறவர், தண்ணீரில் வாழும் மீன்களை உண்டாக்கினவர். இந்த மாதிரி இவற்றையெல்லாம் உண்டாக்கினவர் என்ன பண்ணியிருக்காரு? கல்வியும் உண்டாக்கினார், அதை கற்கும் அறிவையும் நமக்கு வைத்திருக்கிறார். நண்பர்களே, இவற்றையெல்லாம் பயன்படுத்தி சந்தேகம் இல்லாமல் இதுவே ஒரே வழி, நாம் வளமாக வாழ இந்த வழியே உகந்த வழி, இதுவே இந்த வழியே ஒரே வழி, இதுதான் நாம் வளமாக வாழ இந்த வழிதான் ஒரே வழி, நாம் பண கஷ்டம் இல்லாமல் வாழ இந்த வழிதான் ஒரே வழி, அதுதான் கல்வி வழி. இந்த பைபிளானது மூடத்தனத்திற்கும் முட்டாள்தனத்திற்கும் எழுதப்படவில்லை, சோம்பேறித்தனத்திற்கும் எழுதப்படவில்லை. ஒரு அறிவை வளர்த்துக் கொண்டு ஆரோக்கியத்தோடு நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். அதை உணராத இன்றைய கிறிஸ்தவர்கள் ஆங்காங்கே கட்டிட சபைகளை கட்டிக்கொண்டு கைத்தட்டி கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு தங்களுடைய நேரத்தை காலத்தை வீணடித்துக் கொண்டு இப்போ வந்து என்னாச்சு, லென்த் டேஸ் முடிஞ்சது, குட் ஃப்ரைடே வந்தது. இந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் என்ன பண்றாங்க, 5 நாள் வந்து மீட்டிங், சுத்திகரிப்பு மீட்டிங். அது எதை சுத்திக்கிறான்னு தெரியல, எதை சுத்திகரிக்கிறாங்கன்னு தெரியல. சுத்திகரிப்பு கூட்டமா இங்க வந்து சரியா குளிக்காத அழுக்கு பாஸ்டர் சுத்திகரிப்பு கூட்டம் வைக்கிறார். அழுக்கு பாஸ்டர் தன்னுடைய சரீரத்திலே வண்டி வண்டியாக அழுக்கை ஏற்றுக்கொண்டிருப்பவர், தன்னுடைய உள்ளுறுப்புகள் எல்லாம் அழுகி போனவர் இன்றைக்கு சுத்திகரிப்பு கூட்டம் வைக்கிறார். பைபிள் என்ன சொல்லுது? பாடி சம்பந்தப்பட்டது. அந்த பாடியை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், அந்த பாடியில் உள்ள உறுப்புகளை எப்படி சரியான இயக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், அதுக்காக உருவாக்கப்பட்டது அதன் பைபிள். அதை தான் நாம் செய்ய வேண்டும். அதுவே உண்மையான சுத்திகரிப்பு. இந்த சரீரத்தை சுத்திகரிப்பது, நம்முடைய அவயவங்களை சுத்திகரிப்பது சரியான சுத்திகரிப்பு. இன்றைய பெந்தேகோஸ்தேக்காரர்கள் செய்யும் அட்டுழியங்களுக்கு அளவே இல்லை. இந்த பெந்தேகோஸ்தே ஒரு தானாய் அழியும் கூட்டம்.
காலம்தான் இந்த பெந்தேகோஸ்தே அழிய போகிறது. காலத்தால் அழிய போகிறது இந்த பெந்தேகோஸ்தே. ஏனென்றால் அந்த பெந்தேகோஸ்தேக்காரர்கள் ஒரு திருமணமாகாமல் தான் அவர்கள் இங்கே வந்து ஊழியம் செய்ய வேண்டும். இப்போ ஊழிய ஏகப்பட்ட சர்ச்சைகள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு சர்ச்சிலும் ஒரு பாஸ்டர் 5 பெண் சகோதர சகோதரிகள் இருக்காங்க. என்ன சகோதரிகள் 5 பேர், அது ஜென்ஸு பாஸ்டர் பிரதர் என்றவர் ஒருத்தர். இந்த மாதிரி ஒவ்வொரு சபையில் இருக்காங்க. அந்த காலத்தில் 30 வருஷத்துக்கு முன்னால கும்பல் கும்பலாக போனாங்க. 50, 100, 200, 300, 1000 அந்த மாதிரியா போனாங்க. எதுக்கு? ஊழியம் பண்றதுக்கு. பெந்தேகோஸ்தே ஊழியம் பண்றது தன்னுடைய அப்பா அம்மாலாம் விட்டுட்டு, பெற்ற அப்பா அம்மாலாம் விட்டுட்டு பெந்தேகோஸ்தே ஊழியம் பண்றதுக்கு போயிட்டாங்க. ஆனால் இப்போ 2024 இந்த மார்ச் மாதம் எவ்வளோ பேர் போனாங்களா தெரியுமா? மொத்தமே 150 பேர் தான். உலகம் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற, உலகம் முழுக்க இருக்கிற பெந்தேகோஸ்தே டோட்டலாக எத்தனை ஒரு 1000 பேர் வருஷத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க. இங்கே சபைகள் அதிகரித்து விட்டது. ஆனால் சபையை நடத்துகிறவர்கள் இங்கே இல்லை பெந்தேகோஸ்தாவில். அதனால் இந்த பெந்தேகோஸ்தே அழியும், அழியும் நேரம் வந்து விட்டது. இவருடைய அட்டுழியம் அழியும், இவருடைய அராஜகம் அழியும் என்று நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. என்று நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து சொல்கிறார் என்று நான் சொல்லவில்லை. இந்த காலமாகிய கடவுள் இந்த பெந்தேகோஸ்தே TPM பெந்தேகோஸ்தேவை அழிக்கும். இந்த காலமாகிய கடவுள் இந்த பெந்தேகோஸ்தேவை அழிக்கும். நண்பர்களே, சற்று சிந்தியுங்கள். இந்த வழிபாட்டுக்காக உருவாக்கப்பட்டவர் கடவுளும் அல்ல, அவரை வழிபட உருவாக்கப்பட்டவர்கள் நாமும் அல்ல. இந்த உலகத்திலே நாம் கல்வி அறிவை வளர்த்துக்க வேண்டும், வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆழம் வளர வேண்டும், அறிவும் வளர வேண்டும். இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவோடு செயல்பட்டால் தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக சீரும் வளமாக இருக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.